கொடுக்கறதுக்காண்டி இந்த இடத்துக்கு வந்தோம். நம்ம வேற அமைப்பு கூட சேர்ந்து பயணிக்க இந்த இடத்துக்கு வரல. அப்போது நம்ம அமைப்பை நம்ம பலப்படுத்துவோம். இன்னைக்கு வந்துட்டு எங்கெங்கேயோ இருந்து வந்திருக்கலாம் ஆதரவாளர்கள். அவங்களுக்கெல்லாம் என்னோட நன்றியை நான் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். நான் வந்துட்டு இந்த அமைப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக உங்களோட ஒத்துழைப்பு இருந்தாதான் நான் கொண்டு போக முடியும். எனக்கும் என் சமூகத்துக்காரங்க நல்ல ஒரு இடத்துக்கு வரணும். மற்ற சமூகத்துக்காரங்க எப்படி இருக்காங்களோ அதை விட நம்ம சமூகத்துக்காரங்க நம்ம ஒரு நல்ல இடத்துக்கு வரணும். அவங்கள தூக்கி விடுறதுக்கு நம்ம ஒரு படிக்கட்டா நம்ம இருப்போமே. எனக்கு இதுல சுயநலமே எதுவுமே இல்லை. நான் சுயநலம் பார்த்திருந்தா இந்த 9 வருஷத்துக்கு முன்னாடியே நான் பார்த்திருப்பேன். எங்க ஏரியாவிலே நான் ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்து நான் பயணிச்சிருப்பேன். நான் இந்த சமூகத்தை அவ்வளவு நேசிக்கிறேன். இந்த சமூகத்துக்கு அவ்வளவு வரலாறு இருக்கு. இந்த சமூகத்துக்குன்னு சொல்லி அத்தனை மன்னர்கள் இருக்காங்க. அப்படி இருந்தும் இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சட்டமன்றத்துக்கு ஒருத்தனை எதிர்பார்க்க வேண்டியிருக்கு. இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சு 76 வருஷம் ஆகுதா? அத்தனை வருஷத்துலயே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நம்ம இதுல இருந்து போகல. ஆனா நம்ம கிட்ட இங்க தமிழ்நாட்டுல ஒரு கொங்கு பகுதியிலையும் இங்க தென் பகுதியிலையும் நம்ம கிட்ட அவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கு. நீ காட்டல, மத்தவங்க கிட்ட போட்டி போட மாட்டேங்கிற. இதே நம்ம சமூகத்துக்காரங்க வந்து அவன் கூட நீ போட்டி போடணும்னு நீ நினைக்கிற. நீ மத்தவங்க கூட போட்டி போட்டு அந்த இடத்துல ஜெயி. அந்த இடத்துல நம்ம கிட்ட மெஜாரிட்டி இருந்தா நம்ம போட்டி போடணும். நீ உள்ளூர் அரசியலை எப்பயுமே எதிர்பார்க்காத. உள்ளூருக்குள்ள நம்ம சொந்தக்காரங்க கூட தான் நம்ம சண்டை போடுற மாதிரி இருக்கும். நீ வெளியே வா, ஒரு சட்டமன்றத்துக்கு நீ வந்து ஆசைப்படு, ஒரு நாடாளுமன்றத்துக்கு நீ ஆசைப்படு. நீ உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு நீ ஆசைப்படாத. அதுல நம்ம ஆளுங்க வந்தாலும் நீ விட்டு கொடுத்து போக மனப்பான்மையை நீ வந்துட்டு கத்துக்கோ. இந்த சமூகம் முன்னேறணும்னா நம்ம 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 அமைப்பை நம்ம வலுப்படுத்தணும். அமைப்பை அரசியலா நம்ம மாத்துவோம். நமக்குன்னு ஒரு அரசியல் கட்சியை நம்ம உருவாக்குவோம். இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. இதுக்கு நமக்கு சீட்டு கொடுப்பாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீ தான் கடைசி வரைக்கும் கூட்டமே காட்டலையே. நீ ஒரு அமைப்பு சார்ந்து ஒரு கூட்டத்தையே நீ காட்டவே இல்லை. சரி, நம்ம அமைப்பு தான் கூட்டம் காட்டலைன்னா வேற அமைப்புனால கூட்டம் காட்டியிருக்காங்கன்னா அவங்களே இல்லை. அப்பம்போது நம்ம அவங்கள நம்ம எக்ஸாம்பிளா நம்ம எடுக்க வேண்டாம். நம்மளால என்ன முடியும்? இன்னைக்கு 120 பேர் வந்திருக்காங்களே சொல்லாம ஒவ்வொருத்தருக்கா புரிய வைப்போம். ஒவ்வொரு ஊருக்கா போய் நம்ம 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 சமுதாயத்துக்கு என்ன தேவையோ அந்த கோரிக்கையை எடுத்து முன் வச்சு நம்ம போராட்டத்துக்கு நம்ம தயாராகும். போராட்டம் தான் வாழ்க்கையில நமக்கு வந்துட்டு முன்னேற்றம் அடையணும்னா அதுக்கு நம்ம தயங்கக்கூடாது. நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணணும். ஆனா நம்ம இப்ப இருந்தே நம்ம முயற்சி பண்ணணும். நீங்க வந்து தனித்தனியா இருந்தீங்கன்னா உங்களால எதுவுமே பண்ண முடியாது. நம்ம அமைப்பு கூட வாங்க.
அவன் பெருசா இவன் பெருசா நமக்குள்ள ஈகோ வேண்டாம். அந்த ஈகோனாலதான் நம்ம சமுதாயம் முன்னேறவே இல்லை இது வரைக்கும். அந்த ஈகோவெல்லாம் விட்டுருவோம். நமக்கு மேல இருக்கிற ஜென்ரேஷனை நம்ம நினைக்க வேண்டாம், அவங்க வரமாட்டாங்க. நம்ம கூட இருக்கிற ஃபுல்லா ஊருக்கு 5 பேர் 10 பேர் யங்ஸ்டர் இருக்காங்க. அவங்கள ஒரு நல்வழிப்படுத்தி கொண்டு போவோம். நமக்கு என்ன வேணும்? பொருளாதாரத்தை நம்ம வந்துட்டு நிவர்த்தி பண்ணணும்னா என்ன செய்யணும்? எல்லா சமுதாயத்திலையும் அவன் சந்தா போட்டுதான் அவன் பொருளாதாரத்தை உயர்த்தி காட்டியிருக்கான். அது மூலியமா தான் அவன் சமுதாயத்துக்கு அவங்க இளைஞர்களை ஒரு தொழில் ரீதியாவோ ஒரு கல்வி ரீதியாவோ தூக்கி விட்டுருக்கான். நம்மளும் அதே வழியை நம்ம பின்பற்றுவோம். அந்த பொருளாதாரம் வந்துட்டா நீங்க நான் நினைச்சாதான் அது ரொம்ப வருஷங்கள் ஆகும். நீங்க ஒவ்வொருத்தவங்களா நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஒரு வருஷமோ 2 வருஷமோ தான் நம்ம கிட்டேயே கோடிக்கணக்கில் நம்ம கிட்ட பொருளாதாரம் இருக்கும். அந்த டயத்துல நீ எவன் பேசினாலும் உனக்கு வந்துட்டு நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு முன்னாடி யார் இருக்கா, நான் இப்படி நான் போராட்டத்துக்கு போறேன், நம்ம உள்ள போனா நம்மளை காப்பாற்ற யார் இருக்கா, அந்த சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கும். அதே பொருளாதாரம் வளர்ந்துட்டோம்னா நமக்காண்டி நம்ம சங்கம் இருக்குடா, நம்ம எத்தனை நாள் போனாலும் நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிறோம், அவனுக்கு ஒரு தைரியம் வரும்ல, அதை நம்ம உருவாக்குவோம். நம்ம வந்துட்டு இந்த இடத்துல இதெல்லாம் நம்ம பண்ணாதான் இந்த இடத்துல நம்ம வந்துட்டு நம்ம வாழக்கூடிய சூழ்நிலையே நமக்கு அடுத்து இருக்கும். இப்ப நம்ம கிட்ட ஒரு எண்ணிக்கை இருக்கு. நம்ம வந்துட்டு எந்த ஒரு தொகுதியிலையும் நம்ம அவ்வளவு மெஜாரிட்டி இல்லை. மெஜாரிட்டினா என்ன, ஒரு 2.5 லட்சம் ஓட்டு இருக்கிற இடத்துல ஒரு 1 லட்சம் ஓட்டு இருந்தாதான் ஒரு மெஜாரிட்டி அந்த சமூகம். நம்ம ஒவ்வொரு தொகுதிக்குள்ளேயும் ஒரு 40,000 பேர் 30,000 பேர் இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால நம்ம எங்க கிங் மேக்கரா தான் இருக்க முடியும், அந்த இடத்துல கிங்கா இருக்க முடியாது. நம்ம ஓட்டு போட்டாதான் அவன் ஜெயிப்பானா, அந்த அந்த ஓட்டு சதவீதத்தை நம்ம மாத்துவோம். அதுக்கு நம்ம அமைப்பு பலமா இருக்கணும். ஆனா அமைப்பை நம்ம கட்டமைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், அதுதான் என்னோட கேள்வி. என்னோட மண்டக்குள்ள டெய்லியும் எனக்கு தூக்கமே வராது. இந்த சமூகம் இப்படி இருக்கேடா, இதுக்கு நம்மளால என்ன பண்ண முடிஞ்சுச்சு? நம்மளால சும்மா ஃபங்க்ஷனுக்கு போறோம், 3ஆம் தேதி போறோம், 16ஆம் தேதி போறோம், சித்திரை திருவிழாவுக்கு போறோம், அதோட அப்படியே முடிஞ்சிருது. அதுக்கடுத்து யாராச்சும் வராங்கன்னா வர மாட்டேங்கிறாங்க. அவங்க தேவையை பூர்த்தி பண்றதுக்காண்டி தான் நம்ம கிட்ட வராங்க. அது கூட நான் ஒரு ஆள் இருந்தாலும் உனக்காண்டி நான் வந்து ஒரு ஸ்டேஷன்லயோ ஒரு கலெக்டர் கிட்டயோ ஒரு எஸ்பி கிட்டயோ என்னால பேச முடியும். நமக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவன் பேசுவான். நான் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், இந்த அரசாங்கத்துக்கு நான் தெரியாது. தெரியப்படுத்துறது உன்னோட கையில தான் இருக்கு. நீ இந்த அமைப்புல பயணிச்சனா, இந்த அமைப்பை சார்ந்து நீ ஒரு விளம்பரப்படுத்துறனா, எத்தனை பேர் கட்டபொம்மன் பிறந்த நாளுக்கு நம்மளால போஸ்ட் அடிச்சு ஒட்ட முடிஞ்சுச்சு? பார்க்கவே முடியாது. ஏன்னா நம்மளை வந்துட்டு மிரட்டோம்னா நம்ம வந்து வீட்டுக்கு போயிடும்.
மற்றவங்களுக்கெல்லாம் ஒட்டுறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க, நம்ம சமூகத்துக்கு மட்டும் நீ வளர்ந்துடக்கூடாது. இந்த மாவட்டத்தோட பெரும்பான்மை நீ வளர்ந்தானா இங்களுக்குள்ள ஒரு மாவட்ட செயலாளர் நீ வந்துருவ, உன் அரசியலே உன்னை சுத்தி தான் நடக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால உன்னை வளர விட மாட்டான், அந்த கட்சிக்குள்ள வளரவே விட மாட்டான். உன்னோட எண்ணிக்கையை நீ வந்துட்டு அதிகப்படுத்தி ஒரு கூட்டம் மூலியமா, இந்த கூட்டம் சாதாரண கூட்டம் தான் இது, இப்போ வரைக்கும் மண்டபத்தில் உட்கார்ந்தா கூட ஒரு 300 பேர் உட்காரலாம், நெருக்கி நெருக்கி உட்கார்ந்தா கூட ஒரு 300 பேர் உட்காரலாம். 10,000 பேரை கூட்டணும். வெளி உலகத்துக்கு காட்டணும்னா நம்ம பொது வெளியில தான் நம்ம வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை நம்ம உருவாக்கணும். அதுக்கு என்னால் மட்டும் முடியாது, என் கூட பயணிக்கிற அத்தனை பேரை நான் நினைச்சாதான் நம்மளால அதை செய்ய முடியும். நம்ம பொதுக்கூட்டங்களை அறிவிப்போம். சும்மா இந்த இப்போ நான் நினைச்ச மாதிரி தான் இந்த கூட்டத்துக்கு நம்ம இந்த மண்டபமே நிறைஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்போம். ஆனால் நான் எதிர்பார்த்தது நம்ம ஆதரவாளர் ஒரு 100 பேர், நம்ம கூப்பிடாம வராங்களா 100 பேர் தான் நான் எதிர்பார்த்தேன். நான் வந்துட்டு நம்ம இதே பொதுக்கூட்டம் போடணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன மண்டபங்கள்ல ஒரு 300 பேர்ல இருந்து ஒரு 500 பேர் வரைக்கும் உட்கார வச்சு நம்ம அவங்கள பக்குவப்படுத்தி தான் நம்ம வெளி உலகுக்கு இந்த கூட்டம் போட்டால் இது நிறையும்னா அந்த கூட்டத்தை நம்ம போடணும். இல்லை நம்ம வந்துட்டு அசிங்கப்படக்கூடாது, நம்ம கெத்து காட்டுறதுக்காக நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. முதல்ல நம்ம மாறணும். நம்ம மாறினாதான் இந்த ஜென்ரேஷனுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணி கொடுக்க முடியும். இன்னைக்கே நம்மளை வந்துட்டு வந்தேன்னு சொல்றான், நாளைக்கு அவனை அடிப்பான், அவன்கிட்ட அதிகாரம் வந்தால் நம்மளை அடிப்பான். அடிச்சா அப்பயும் நம்ம என்ன செய்வோம்? அடி வாங்கிட்டு நம்ம பேசாம தான் இருப்போம். அதுக்கு குரல் கொடுக்கறதுக்கு கூட நம்ம கிட்ட எல்லாமே வேணும். அதுக்காக இந்த அமைப்புல நீங்க வந்துட்டு இணைஞ்சுக்கோங்க. இந்த அமைப்புக்கு நீங்க ஒவ்வொருத்தரும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இந்த அமைப்பை நீங்க வந்து பலப்படுத்தினா இந்த 100 பேர் நாளைக்கு 500 பேர், அடுத்த மாசமே இந்த இடத்துல நம்ம கூட்டம் போடுவோம். 500 பேரை நம்ம திரட்டி அதுக்கு ஒவ்வொரு ஊர்ல போய் நம்ம களப்பணி செய்யணும். நமக்கு இன்னும் இதுல வந்திருக்கிறவங்க தான் நம்ம ஆதரவாளர்னா, அதை தாண்டி இன்னும் ஒரு 100 பேர் ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க சூழ்நிலைக்கு அவங்க வந்துட்டு வீட்டில் இருந்திருக்கலாம், வர முடியாத சூழ்நிலையில இருந்திருக்கலாம். நம்ம அவங்கள நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டாம். நமக்கு இத்தனை பேர் வந்திருக்காங்களே, இவங்களை வச்சு அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்த்துவோம். இவங்க நம்மளை நேசிக்கிறவனால தானே இங்க நம்ம கூப்பிடாம நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. எனக்கு அலைபேசியில வந்துட்டு இந்த கூட்டத்துக்கு நான் வரேன்னு சொல்லி யாருமே வரல. இத்தனை பேர் நான் வந்துட்டு எனக்கு தெரியாத முகங்கள் தான் இருக்கும். இன்னைக்கு தான் முத முத பார்க்குற முகங்களா இருக்கும். அவங்களே வந்திருக்காங்களே, எனக்கு சந்தோஷம் தான். அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவோம், சரிங்களா? உங்களோட நீங்க இந்த கூட்டத்துல இந்த அமைப்பு எந்த விதத்துல நம்ம வந்துட்டு வலுப்பெற்று கொண்டு போகணும், அதுக்கு உங்களால முடிஞ்ச ஆலோசனைகளை சொல்லுங்க. அதையும் நம்ம செவிசாச்சு அது நம்ம சமூகத்துக்கு நல்லதா பட்டுச்சுன்னா அதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போவோம். அதையும் நம்ம பரிசீலனை பண்ணுவோம், செய்வோம், சரிங்களா? நம்ம பொருளாதாரம் தான் ஃபஸ்ட்டு. அரசியலே அந்த பொருளாதாரம் இருந்தாதான் அரசியல்லே நம்ம முன்னேற முடியும். அப்போது இந்த பொருளாதாரத்துக்கு என்ன தேவை அதை நம்ம காட்டுவோம். நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் உறுப்பினர் சேர்ப்போம். இந்த மாவட்ட லெவல்ல மாநில லெவல்ல யாருமே இப்போ வரைக்கும் இல்லை.
அவங்கள நம்ம வந்துட்டு தேடி கண்டுபிடிப்போம். இவங்க நமக்கு வந்துட்டு நமக்கு செலவழிக்கிற நபரும் வேணும், வேலை பார்க்குற நபரும் வேணும். அப்பம்போது எல்லாருக்குமே இப்போ ஒரு மாநில செயலாளர் ஒருத்தர் நம்ம வந்துட்டு காசு செலவழிக்கிற மாதிரி நம்ம ஒருத்தரை போட்டோம்னா, துணை செயலாளர் துணை தலைவர் நம்ம கிட்ட வேலை பார்க்குறவங்களாம் நம்ம போடுவோம். அவங்களுக்கு ஒரு அங்கே இந்த சமூகத்துக்காண்டி அவங்க பயணிக்கிறாங்க, அவங்க அர்ப்பணிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஒரு மரியாதை செய்யணும்னா நம்ம அந்த பதவிகளை நம்ம தருவோம். சரிங்களா? அதுக்காண்டி எல்லாத்தையும் காசு இருக்கிறவங்களுக்காண்டி கொடுக்க போறது.